Hi hello welcome back to my channel. இன்றைக்கி வந்து Srilankaவில் நாங்கள் புட்டு எப்படி அவிக்கிறோம் அப்படின்றது தான் நான் ரெசிபியாக உங்களுக்கு காட்டலான்னு இருக்கேன். ரொம்ப சிம்பிள் தான், எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து 2 கப் மாவு எடுத்திருக்கேன், அதாவது வறுத்த அரிசி மாவு. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் வந்து தூள் உப்பு தான் சேர்த்துருக்கேன்.
சில பேர் வந்து தண்ணிலேயே உப்பை சேர்த்து நல்லா கரைச்சிட்டு அப்புறமும் பிசைவாங்க. ஆனால் எனக்கு இதுதான் ஈஸியாக இருக்குது. நான் எப்போவுமே இப்படி தான் செய்வேன். இப்போ வந்து புட்டு வந்து மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் வந்து இந்த தோசை கரண்டி, அதாவது மெல்லிசாக ஏதாவது வச்சு இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே நிறைய பேர் உட்டன் ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணுவாங்க, அதாவது அகப்ப காம்புன்னு சொல்லுவாங்க, மரக்கரண்டி, அதோட பின் பக்கத்தை வச்சு மிக்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு இது கம்ஃபர்டபுள்ன்றனால நான் இதுலேயே செய்கிறேன். இப்போ நான் ஹாட் வாட்டர் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். ஹாட் வாட்டர் எடுத்தோடனே நிறைய அப்படியே ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும். இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். எப்படியும் இது ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு ஊற்றிருப்பேன். இது எப்படி இந்த மிக்சிங் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இங்கே பாருங்க, ரொம்ப ரொம்ப தூளாக இருக்கக்கூடாது. இப்படி ரொம்ப தூளாக இருக்கக்கூடாது. ரொம்ப தூளாக இல்லாமல் ஓரளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த தூளாக தெரிகிறத வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். அதே மாதிரி ரொம்ப தண்ணி ஊற்றி பிசு பிசுன்னு கட்டியாகவும் ஆயிடக்கூடாது. இப்போ ஒரு அரை கிளாஸுக்கு போல் நான் தண்ணி ஊற்றிக்கிறேன், அவ்வளோதான். இப்போ இது இருக்கட்டும். இப்போ உடனே ரொம்ப சூடாக இருக்குது. இப்போ இது கை வச்சு இப்போ நம்ம பிசைய முடியாது. இது இருக்கட்டும். இந்த டைம்குள்ளே நம்ம தேங்காய் வந்து திருவி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் நான் தேங்காய் திருவிக்கிறேன். அந்த புட்டு வந்து பிசைஞ்சு வச்சுருக்கோம், இன்னும் வந்து மிக்ஸ் பண்ணலை இல்லையா, சுடுதண்ணி தான் ஊற்றிருக்கேன். அது ஆறுறதுக்குள்ளே இந்த தேங்காய் வந்து நம்ம திருவி எடுத்துடலாம்.
போதும். இந்த கருப்பெல்லாம் எடுத்துடுறேன், இதெல்லாம் வேணாம். அவ்வளோதான். தேங்காய் வந்து பூ வந்து திருவி ரெடியாக இருக்குது. இப்போ புட்டு மாவு வந்து பிசைச்சிக்கலாம். ரொம்ப ஆற விட்டுறாதீங்க, ஓரளவுக்கு மிதமான சூட்டில் தான் இது பிசையணும். இப்போ அதுக்கு வந்து இந்த புட்டு கொத்துறதுக்கு நான் இப்படி இந்த மாதிரி ஒரு கிளாஸ் கொஞ்சம் இங்கே ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி ஒரு கிளாஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா ஃபஸ்ட்டு கையில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு வந்து ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது பாருங்கள். ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப இலகலாக இருக்கக்கூடாது. இப்படி உதிர்த்தினா உடஞ்சி போகிற மாதிரி இருக்கணும். அதுதான் வந்து நம்ம அந்த அளவுக்கு தான் நம்ம தண்ணி ஊற்றணும். உதிர்த்துனா அப்படியே வந்து உடஞ்சி போயிடணும், இப்படி தூளாக வரணும்.
இப்போ இந்த கிளாஸை வந்து தலைகீழமாக கவிட்டு பிடிச்சிட்டு இப்போ இந்த மாவில் இது இப்படி இப்படி நம்ம கொத்தணும்.
ரொம்ப ஈரமாக இருக்கக்கூடாது. ஈரமாக இருந்தால் உங்களுக்கு தூளாகவே வராது, கட்டி கட்டி ஆகிடும். இப்போ தேங்காய் பூ வந்து திருவி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ நீங்கள் அவ்வளோ போட்டுக்கலாம். நான் வந்து அவ்வளோதான். தேங்காய் பூ வந்து அவிச்ச பிறகு சேர்க்கறத விட இப்படி மிக்ஸ் பண்ணும்போதே நம்ம சேர்த்துட்டு அப்படியே அவிச்சோம்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள்.
புட்டு மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து அவிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கரண்ட் இல்லை, மணி பார்த்தீங்கன்னா 7:30 ஆக போகுது. இப்போ கரண்ட் இல்லை, அதான் உங்களுக்கு இருட்டாக தெரியுது வீடியோ. ஃபஸ்ட்டு நான் மாவு ரெடி பண்ணும் போதெல்லாம் கரண்ட் இருந்துச்சு. 6 மணிக்கு கரெக்டாக கரண்ட் போயிட்டு இப்போ 9க்கு தான் வரும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.